ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்தை வாசிக்கலாமா? ஆதியாகமம் ஸ்தோத்திரம் 16ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அதற்கு ஆபிரகாம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கையில் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடினால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக இந்த சாராயை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஆகார் என்கிற ஒரு அடிமை பெண்ணை இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா முழுக்க முழுக்க நம்புனாங்க. சரி, இவங்க நமக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, இவங்க நமக்கு நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு நம்பி யாருமே செய்ய முன்வராத தன்னுடைய கணவனாருடைய கையை பிடிச்சி அந்த அம்மாவுடைய கையில கொடுத்துட்டாங்க. சரி பரவாயில்லம்மா, நீ என்னால சந்ததி உருவாகலைன்னா கூட பரவாயில்ல, உன்னால சந்ததி உருவாகட்டும், நானும் நீயும் ஒண்ணுதான், நீ எனக்கு சொந்த தங்கச்சி மாதிரி, நான் உன்னை என்னுடைய ரத்த சம்பந்தமான உறவு மாதிரி நான் நினைக்கிறேன், நீயும் நானும் ஒண்ணு, ஒரு அம்மாவுடைய வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களை மாதிரியே நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பி தன்னுடைய கணவனாரை கையில கொடுத்துட்டாங்க. இப்போ ஆகார் யாரா இல்லை அப்படின்னா நம்பிக்கைக்குரிய நபராக இல்லை. நம்பிக்கைக்குரிய நபராக இல்லைன்னு தெரிஞ்சதற்கு பிறகு சரி பரவாயில்ல, அவ மாறிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு வேறொரு உதவியை, இல்லை என்றால் கர்த்தர் எனக்காக ஏதோ ஒன்று செய்து முடிப்பார், அவங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணினாலும் நான் கஷ்டப்பட போவது இல்லை அப்படின்னு நீங்க இருக்கிறீங்கன்னா அந்த நம்பிக்கை உங்க வாழ்க்கையில ஆபத்தா முடியாது. நான் சொல்றதை சரியா புரிஞ்சுக்குங்க. நம்பர் 1, முதலாவதாக எந்த நம்பிக்கை உங்களுக்கு ஆபத்தா முடியாது அப்படின்னா, நீங்க யாரையோ ஒருத்தரை நம்புறீங்க, நீங்க நம்புற நபர் அவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமா இல்லை, திடீர்னு ஒரு நாள் மாறிடுறாங்க, திடீர்னு ஒரு 5 மாசத்துல மாறிடுறாங்க. அவங்க மாறினா கூட அது உங்களை எஃபெக்ட் பண்ணாம இருந்துச்சுன்னா, அது உங்களை கஷ்டப்படுத்தாம இருந்துச்சுன்னா, அவங்க மாறினா எனக்கு பிரச்சனையே கிடையாது, நோ ப்ராப்ளம், நான் தட்டி போட்டு போயிட்டே இருப்பேன். சரிப்பா, நீ மாறுவேன்னு எனக்கு தெரியும்ப்பா, மனுஷன் தானே, யார் வேணாலும் மாறுவீங்க, ஓகே நீ மாறிட்ட, நான் நெக்ஸ்ட். அதுக்காக நீ மாறிட்டேன்றதற்காக நான் சாக மாட்டேன், நீ மாறிட்டேன்றதற்காக என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்க மாட்டேன், நீ மாறிட்டேன்றதுக்காக என் தொழிலை நான் மேற்கொண்டு செய்யாம இருக்க மாட்டேன், நான் நினைச்ச அச்சீவ்மெண்ட்டை பண்ணாம இருக்க மாட்டேன் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் நம்புறேன், உங்களுடைய நீங்க மனுஷனை நம்புறது உங்களுக்கு என்னவா முடியாதுன்னா ஆபத்தா முடியாது.
ஆனா சிலர் அப்படியே ஏருக்கு மாறு, சிலரை நம்பி சிலர் கை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன போச்சு சொல்லுங்க? வாழ்க்கையே போச்சுங்க, அவ்வளோதான். நான் 10 வருஷமா லவ் பண்ணேன், நான் 7 வருஷமா லவ் பண்ணுவேன், ஐயோ என் வாழ்க்கை முழுக்குமே நான் பலி கொடுத்துட்டேன், என்னால முடியாதப்பா, அவன் இல்லாம என்னால வாழ முடியாது, அவ இல்லாம என்னால வாழ முடியாது, நான் தற்கொலை பண்ண போறேன், கயிறு கொடுங்க, நான் தற்கொலை பண்ண போறேன், பாட்டில் கொடுங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கை உங்க வாழ்க்கையில இருக்கும்னா நான் நம்புறேன், நீங்க நம்புற நம்பிக்கை என்னைக்காவது உங்களை என்ன பண்ணுவோம்னா கண்டிப்பா காயப்படுத்தும். ஆமேன்னு சொல்லுங்க. புரியுதா நான் சொல்றது? அப்போ நீங்க மனுஷனை நம்புங்க, நீங்க நம்புறது தப்பு இல்லை. ஆனா ஒரு நாள் அவர்கள் நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணும் போது, அவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரம் இல்லாமல் நடக்கும்போது அதை ஏத்துக்கிற மனசு யாருக்கு வேணும்? அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்றதுக்காக நான் வாழவே மாட்டேன்னு நினைச்சிட்டீங்கன்னா பாதிக்கப்படுறது நீங்க. நீ என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் ஓடிட்டே இருப்பேன், நான் வாழ்ந்துட்டே இருப்பேன். நீ உன் வாசல் எனக்கு அடைக்கப்பட்டுருச்சுன்னா இன்னொரு வாசலை எனக்காக ஆண்டவர் திறப்பார். நம்புறீங்களா? பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, நம்புங்க, தப்பில்லை. ஆனா ஏமாத்துனாங்கன்னா சோர்ந்து போயிடக்கூடாது. அல்லேலூயா. ஆனா நான் நம்புறேன், நிறைய பேர் இதுல விழுந்துட்டாங்க. ஏன் பிரதர் இப்படி இவ்வளவு சோகமா இருக்கிறீங்க? நீங்க படிச்ச படிப்பு என்ன? நீங்க இவ்வளோ டிகிரி வச்சிருக்கிறீங்களே, நீங்க ஏன் ஒன்றும் இல்லாம இன்னைக்கு இருக்கிறீங்க? உங்களுக்கு வாழணும்னு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? உங்களுக்கு வேலை செய்யணும்னு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? உங்களுக்கு சம்பாதிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை பாஸ்டர், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்? என்ன ஒருத்தங்க ஏமாத்துனாங்க. அதான் இந்த டாடா பிர்லா இருக்கார்ல, டாடா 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 குரூப்பு, அந்த டாட்டாவுனுடைய ஓனர், அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அவர் வந்து கல்யாணமே ஆகாதவர், அவர் கல்யாணம் பண்ணிக்கல. ஆனா ஒருத்தர் சொல்லும்போது சொல்றாரு, அவருக்கு காதல் தோல்வி வந்ததுனால அவர் வந்து கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியல. ஆனா நான் உட்கார்ந்து யோசிச்சுப்பேன், சரி அவராவே சன்னியாசியா தெரிஞ்சுக்கிட்டாருன்னா கூட பரவாயில்ல, இப்போ தன்னை நேசித்த ஒரு பொண்ணு வந்து தன்னை விட்டுட்டு போனாங்கன்னு சொல்லி அவர் கல்யாணம் பண்ணாம விட்டாரு. இன்னைக்கு அவர் கல்யாணம் பண்ணணும்னா கூட 1000 பொண்ணுங்க வந்து லைன்ல நிப்பாங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்க சார், என்ன கல்யாணம் பண்ணிக்க சார் அப்படின்னு. ஆனா இவ்வளோ தூரம் சம்பாரிச்சு இவ்வளோ பெரிய யூனிட்டை உண்டு பண்ணி ஒரே ஒரு பொண்ணுக்காக அடுத்த ஜெனரேஷனுக்கு அதை கொடுக்க முடியாம போயிடுறது எனக்கு என்னமோ அது சரியா தெரில. அதுக்கு நீ என்னை ஏமாத்திட்டல, உன் முன்னாடி கடவுள் என்ன நல்லா வச்சுட்டாருல, எனக்கு ஒரு குடும்பத்தை இது பண்ணி எனக்கு ஒரு பிள்ளைகள் வந்து என் வம்சம் இந்த யூனிட் என்னோட முடிஞ்சு போகாது, இனி அடுத்த ஜெனரேஷன் இதை தொடர்றது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆமென். யாரோ ஒரு ஆள் ஏமாத்துனாங்கன்றதுக்காக உங்க வாழ்க்கை ஒரு நாளும் கீழே என்ன பண்ணிடக்கூடாது சொல்லுங்க. ஆமா, போயிடவே கூடாது. எத்தனை பேர் என்னை ஏமாத்தினாலும், எத்தனை பேர் என்னுடைய நம்பிக்கை எனக்கு துரோகம் பண்ணாலும் நான் வாழ்வேன், நான் வாழ்வேன், நான் சாதிப்பேன், நான் ஓடுவேன். எனக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார். என் தரிசனத்தை தடை பண்றதுக்கு ஒருவராலும் முடியாது. என் லக்க தடை செய்வதற்கு ஒருவராலும் முடியாது. நான் எத்தனை ஏமாற்றங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற அந்த மேலான அதிசயத்தை, அந்த அற்புதத்தை, அந்த காரியத்தை நான் பெற்றுக்கொள்ளுவேன், பெற்றுக்கொள்ளுவேன். இந்த ஜெபத்துல இருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, யாருக்காக ஆண்டவர் இந்த சத்தியம் சொல்றாருன்னு தெரியல. ஆனா யாரோ ஒருத்தர் ஏமாத்துறாங்கன்றதுக்காக உங்க வாழ்க்கையை நீ முடிக்க போறியா பிரதர், சிஸ்டர்? ஒருத்தர் ஏமாத்துறாங்கன்றதுக்காக உங்க வாழ்க்கையை நீங்க முடிக்க போறீங்களா? உங்க தரிசனத்தை முடிச்சுக்க போறீங்களா? அவ்வளவுதான், அதுக்கு மேல உனக்கு வாழ்க்கையே இல்லையா? அதுக்கு மேல உனக்கு எதிர்காலமே இல்லையா? நான் சொல்றேன், அப்படி மனிதர்கள் உங்களை ஏமாற்றுவது நல்லது, அது கெட்டதில்லை. அவன் கண்ணுக்கு முன்னாடியே கர்த்தர் உன்னை வாழ வைப்பார். அவங்க கண்ணுக்கு முன்னாடியே கர்த்தர் அதை விட மேலான ஒன்றை தருவார். நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் அவர்களுக்கு கண்களுக்கு முன்பாக அது ஆச்சரியமா நடக்கும், பெரிய காரியமாய் நடக்கும். நீங்க ஏமாந்தது, நீங்க விட்டது கொஞ்சமா இருக்கும். ஆனா ஆண்டவரை நம்புங்க, கர்த்தர் உங்களுக்கு தருவது பல மடங்கு அதிகமாய் தர வல்லவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. சோ உங்களுடைய நம்பிக்கை எப்ப ஆபத்தா மாறாது அப்படின்னு சொன்னா, இந்த செய்தி ரொம்ப முக்கியம், நீங்க கவனமா கேட்கணும். இதை மனசுல அப்படியே பதிய வச்சுக்கோங்க. இல்ல யார் என்னை ஏமாத்தினாலும் நான் அதுக்காக என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னா, கவலைப்பட்டு ஒரு அந்த கவலை இருக்கும், அந்த வருத்தம் இருக்கும். 6 நாள், 6 நாள், 7 நாள், ஒரு மோஸ்ட்லி 7 நாள் இல்ல ரொம்ப சின்சியர் லவ், அது பயங்கரமான லவ், ஐயோ பிரிக்கவே முடியாது அப்படின்னா ஒரு 30 நாள். அதுக்கு மேலெல்லாம் போனீங்கன்னா நீங்க பொழைக்கவே முடியாது.
அவ்வளோதான். துக்கம் கொண்டாடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. 7 நாள் துக்கம் கொண்டாடலாம். ரொம்ப சின்சியராக அப்போஸ்தலனாகிய பவுல் மாதிரி இல்லைன்னா நம்முடைய மோசே மாதிரி இருந்தால் சரி, மோஸ்ட்லி ஒரு 40 டேஸ் அவ்வளோதான். 40 டேஸோட ஸ்தோத்திர கூட்டம் வச்சு முடிச்சிடணும். ஆமே, புரியுதுல்ல உங்களுக்கு? ஸ்தோத்திர கூட்டத்தோட எல்லாம் முடிஞ்சிருச்சு. 6வது நாள்ல பருப்பு போட்டு கஞ்சி கொடுப்பாங்க. ஆனா 40வது நாள் என்ன சோறு? கறி சோறு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி நீங்க சாப்பிட்ருங்க, அவ்வளோதான். அப்படி இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நான் இழந்தேன் சரி, பட் ஆனா இனி நான் வாழ வேண்டியது அதையே நான் என்ன பண்ணிட்டு இருக்க முடியாது, நினைச்சிட்டு இருக்க முடியாது, கஷ்டம், வேணாம் அப்படின்னு விடுறதுதான் அடக்கம் பண்ற. அதே போல நீங்கள் நம்புகிற மனிதர்கள் உங்களை ஏமாற்றும் போது உங்களை வெறும் காதல் லவ் அதை மட்டும் சொல்லலை, எனிவே எதுவா இருந்தாலும் உங்களை ஏமாற்றும் போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 6 நாள் துக்கம், சரி ஓகே, அதற்கு பிறகு அது உங்களை ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா பாதிச்சிடவே கூடாது. ஆமேன். அந்த மனப்பக்கம் உங்களுக்கு இருக்கா? இருக்கா? நிறைய பேர் அப்படிதான் சொன்னாங்க, அது போனதுலேருந்து போயிடுச்சு பாஸ்டர், உடம்பும் போச்சு, மனசும் போச்சு, வேலையும் போச்சு, வாழ்க்கையே போச்சு பாஸ்டர். எதுக்கு இந்த ஒரு ஏமாற்றத்தை தாங்க முடியாம நீங்க பேசுவீங்க பாஸ்டர், நீங்கெல்லாம் ஒரு ஏமாற்றமும் இல்லாம ஸ்ட்ரைட்டா வந்தீங்கல்ல. யார் சொன்னா? எல்லாருக்குள்ளேயும் என்ன இருக்குது? இருக்கா இல்லையா? அப்படியே உயிருக்குயிராய் நம்பி இவங்கெல்லாம் கண்டிப்பா எத்தனை பேர் விட்டு போனாலும் அவங்க எல்லாம் விட்டு போக மாட்டாங்க, யார் குறை சொன்னாலும் இவங்கெல்லாம் குறை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினைச்ச எத்தனையோ பேரு காரி மூஞ்சி மேல துப்புனதுக்கு அப்புறம் கூட சரி என்ன பண்றது, கழுவிட்டு அகைன் நெக்ஸ்ட் பார்க்க வேண்டியதான் அப்படின்னு ஓடுறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஓட முடியுது. இல்லைன்னா துக்கப்பட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கலாம். நான் சொல்றேன், இவனை நம்பி இவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டான், இவளை நம்பி இவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டான், இந்த மனுஷனை நம்பி இந்த மனுஷன் வாழ்க்கையை தொலைச்சிட்டான்னு உங்களை பார்த்து யாருமே சொல்லக்கூடாது, யாருமே சொல்லக்கூடாது. நான் நம்புறேன், நீங்க நம்புற எல்லாருமே உங்களை கைவிட்டாலும் இயேசு நம்பிக்கைக்குரியவர். அவர் நம்பிக்கைக்குரியவர். அவர்களை நம்புகிறவர்களை கர்த்தர் ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். நான் நம்புறேன், நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். இன்றைக்கு ஒருவேளை காலதாமதம் ஆனாலும் நீங்கள் அவரை நம்பி இருப்பீர்களே ஆனால் அவர் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கை தூக்கி கர்த்தர் விடுவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென்.
நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே, நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. பொய் சொல்லிட நீர் மனிதனல்ல, மனமாறிட மனு புத்திரனல்ல. பொய் சொல்லிட நீர் மனிதனல்ல, மனமாறிட மனு புத்திரனல்ல. நீ செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை, நீ செய்வதை தடுப்பவன். கரங்களை மாலை தட்டி எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. கரங்களை தட்டி ஷடா தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே. சொல்லுவோம், நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே, நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து நம்மை நாம் நம்புகிற மனிதர்களை குறித்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நம்பர் 1, முதலாவதாக நம்ம நம்புகிற நம்பிக்கை எப்போ நமக்கு ஆபத்தா மாறாது அப்படின்னு சொன்னா, அவங்க என்னை ஏமாத்தினா கூட எனக்கு என்ன இல்லைன்னா, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ ஏமாத்தினாலும் நான் ஒன்றும் நஷ்டம் எல்லாம் பட போறதில்லை அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்குள்ள எப்பெல்லாம் இருக்குதோ, நான் நம்புறேன் உங்களை எத்தனை பேர் ஏமாத்தினாலும் நீங்க கண்டிப்பா என்ன பண்ண மாட்டீங்கன்னா சோர்ந்து போகவே மாட்டீங்க. ஆமேன்னு சொல்லுங்கள்.